வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரே தகுதியும் ஆளுமையும் ராஜபக்ச குடும்பத்துக்குத்தான் இருக்கின்றது என்பதனை இந்த நாட்டு மக்கள் இப்போது உணர்ந்து விட்டார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த நாட்டின் ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ச வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் மூதூர் தொகுதி அமைப்பாளர் இப்ராஹிம் சதா தெரிவித்துள்ளார். நாளுக்கு நாள் நாட்டில் இருதய நோயினால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை உயர்வடைந்து வருவதாக இருதய நோய் நிபுணர் வைத்தியர் கோட்டபாய ரணசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் வைத்து இதனை தெரிவித்துள்ளார். தினசரி நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் இருநூறு பேர் வரை இருதய நோய்களால் அடையாளம் காணப்படுவதாக வைத்தியர் தெரிவித்துள்ளார். உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை இருதய நோய்க்கு வழிவகுப்பதாக இருதய நோய் நிபுணர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பது தசம் இருபத்தி இரண்டு ஏக்கர் மக்களின் காணிகளை முப்படையினரும் கையகப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள் என வடக்கு மாகாண காணி உரிமைகளுக்கான மக்கள் அமைப்பின் தலைவர் இரத்னசிங்கம் முரளிதரன் தெரிவித்துள்ளார். இராணுவத்தினரின் வசமுள்ள காணி தொடர்பில் கேட்கப்பட்ட போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கிளிநொச்சி மாவட்டத்தில் மக்களது காணிகள் பல விடுவிக்கப்படாது இராணுவத்தினர் வசம் காணப்படுகின்றது. அந்த வகையில் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் அறுநூற்றி ஐம்பத்தி மூன்று தசம் அறுபத்தி ஐந்து ஏக்கரும், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் நூற்றி எண்பது தசம் முப்பத்தி எட்டு ஏக்கரும், பச்சிலப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் நூற்றி பதினாறு தசம் அறுபத்தி ஒரு ஏக்கரும், பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் இருநூற்றி நாற்பத்தி எட்டு தசம் பதினெட்டு ஏக்கர் என ஆயிரத்தி இருநூற்றி ஒன்பது தசம் இருபத்தி ரெண்டு ஏக்கர் காணி இராணுவ வசம் உள்ளது. மக்களின் காணிகளை முப்படையினரும் கையகப்படுத்தி வைத்திருக்கின்றன. மக்களின் காணிகள் மக்களுக்கே வழங்கப்பட வேண்டும் என்பதே காணி உரிமைகளுக்கான மக்கள் அமைப்பின் வேண்டுகோள் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பெற்றோர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி டிஜிட்டல் உலகில் உலா வருவதனால் பிள்ளைகள் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளன என்பது தெரிய வந்துள்ளதாக கல்வி அமைச்சின் சுகாதார மற்றும் போசாக்கு பிரிவின் பணிப்பாளர் கங்கா தில்கானி தெரிவித்தார். பல பெற்றோர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி டிஜிட்டல் திரைகளுக்கு அடிமையாகி உள்ளதால் இந்த நேரத்தில் தங்கள் பிள்ளைகளின் வீட்டு பாடங்களையும் படிப்பையும் புறக்கணித்து விடுவதாக கூறினார். இதேவேளை தனிமையில் வாழும் பெண் பிள்ளைகளின் சதவீதம் அதிகரித்துள்ளதாகவும் தகவல்கள் வந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இலங்கையின் தேயிலை ஏற்றுமதி பத்தொன்பது தசம் முப்பத்தி ஏழு மில்லியன் கிலோகிராமாக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஜனவரி மாதத்துடன் ஒப்பிடும்போது இந்த முறை தேயிலை ஏற்றுமதி சைபர் தசம் அறுபத்தி ஒன்று மில்லியன் கிலோகிராமால் அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் பதினெட்டு தசம் எழுபத்தி ஆறு மில்லியன் கிலோகிராம் தேயிலை ஏற்றுமதி பதிவாகியுள்ளது. இதேவேளை இலங்கை தேயிலையை அதிகளவில் இறக்குமதி செய்யும் நாடுகளின் பட்டியலில் ஈராக் முன்னிலை வகிக்கின்றது. இதற்கு அமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் ஈராக் மூன்று தசம் சைபர் ரெண்டு மில்லியன் கிலோகிராம் தேயிலையை இறக்குமதி செய்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னைய அரசாங்கத்தை போலவே தற்போதைய அரசாங்கமும் நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை ஏமாற்றியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு நுண் சிறிய மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்கள் பெரும் பங்களிப்பை வழங்கியிருக்கிறார்கள். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான பங்களிப்பையும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளையும் வழங்கியுள்ளார்கள். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல், கொரோனா மற்றும் வங்குரோத்து நிலைமை காரணமாக இவர்களது பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது. கடந்த காலங்களில் பராட்டு சட்டத்தின் காரணமாக சொத்துக்கள் மற்றும் காணிகள் இஷ்டத்திற்கு ஏலம் விடப்பட்டு வந்தன. நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக குரல் எழுப்பியே குறித்த சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்தினேன். எனினும் இந்த அரசாங்கம் மார்ச் முப்பத்தொராம் தேதி வரை குறித்த சட்டத்தை தற்காலிகமாக இடைநிறுத்திய போதிலும் அது இன்று முதல் மீண்டும் அமலாகிறது. இந்த கைத்தொழில் துறையினருக்கு மாற்று தீர்வுகள், வட்டி நிவாரணம் மற்றும் கடன் குறைப்பு என்பவற்றை வழங்கி நிரந்தர தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். கடந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கமும் தற்காலிக தீர்வுகளை மட்டுமே வழங்கியதே தவிர நிலையான நிரந்தர தீர்வுகளை வழங்கவில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நித்யானந்தா இறந்துவிட்டதாக வெளியான காணொளி அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நித்யானந்தாவின் சகோதரியின் மகனே குறித்த காணொலியை வெளியிட்டுள்ளதாக இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த காணொளி வெளியானதை அடுத்து அவரை பின்பற்றும் சிலர் அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அவர் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் தகவல் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. நித்யானந்தாவின் சகோதரியின் மகன் நித்யானந்தா ஜீவசமாதி அடைந்துவிட்டதாக காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதே நேரம் ஏப்ரல் முதலாம் தேதி அன்று உலக முட்டாள்கள் தினத்தை முன்னிட்டு வெளிப்படுத்தப்பட்ட வதந்தியாக இருக்கலாம் எனவும் சிலர் தெரிவிக்கின்றனர். எவ்வாறாயினும் இதே போல கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன் அவர் இறந்துவிட்டதாக வதந்திகள் பரவியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் அணுவாயுதம் தொடர்பான ஐநா சபையின் உடன்பாட்டுக்கு வராவிட்டால் ஈரான் மீது பாதுகாப்பு சார்ந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்றும் ஈரான் மீது அமெரிக்கா குண்டுகளை வீசும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ட்ரம்ப் தமது முதல் ஆட்சியின் போது ஈரானுடன் அணு ஆயுதம் தொடர்பான ஒப்பந்தத்தை கைவிடுவதாக அறிவித்தார். யுரேனியம் உற்பத்தியின் ஈரான் அனைத்து கட்டுப்பாடுகளையும் மீறிவிட்டதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.